Hello my dear friends, நான்வெஜ்ஜில் மீன் குழம்புக்கு கொஞ்சம் கூட சளைச்சவன் இல்லைங்க இந்த எண்ணெய் கத்திரிக்காய் புளிக்குழம்பு. ஸோ அவனோட ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். எப்போவும் செய்கிற மாதிரி இல்லாமல் டிஃப்ரெண்ட்டாக இந்த மசாலாஸ் எல்லாம் அரைச்சி டேஸ்ட்டாக செய்கிற எண்ணெய் கத்திரிக்காய் புளிக்குழம்போட ரெசிபிஸ் பார்க்கலாம். நான் கொடுத்துருக்கிற மெஷர்மெண்ட்ஸில் இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதெல்லாம் ஆயிலில் ஃப்ரை பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு கடாய் எடுத்துகிட்டு அதில் ஒரு டூ ஸ்பூன்ஸ் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் சூடானதுமே மூணு ஸ்பூன் அளவு நிலக்கடலை, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லி, ஒரு ஸ்பூன் அளவு மிளகு, ஒரு ஸ்பூன் அளவு சீரகம். காஷ்மீரி மிளகாய் போட்டிங்கன்னா பத்து போட்டுக்கலாம், இல்லை நார்மல் மிளகானா ஆறு மிளகாய் போட்டுக்கலாம். இதெல்லாம் சேர்த்து பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. வேறு பிளேட்டில் மாற்றிட்டு ஆற வச்சுடுங்க. இது கூட ஆறு பல் பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. பதினஞ்சு போல் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து வதக்கிட்டு அரை கப் அளவுக்கு தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன தக்காளினா மூணு ஆட் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் பெரிய தக்காளினா ரெண்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ தக்காளி ஆட் பண்ணிவிட்டு நல்லா அதையும் வதக்கி எடுத்துக்கோங்க. சூடு ஆறுனதுமே எல்லாத்தையும் ஒரு மிக்சர் ஜாரில் போட்டுட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ கத்திரிக்காயை எண்ணெயில் போட்டுட்டு ஃப்ரை பண்ணி எடுக்கணும். ஸோ அந்த ஆயில் கூட கொஞ்சமாக சில்லி பவுடர், கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிவிட்டு அதில் நீங்கள் வறுத்து எடுத்திங்கன்னா கத்திரிக்காய் தனியாக சாப்பிட்றதுக்கு கூட டேஸ்ட்டாக இருக்கும். நார்மலாக கத்திரிக்காவை ஸ்ட்ரைட்டாக குழம்புல ஆட் பண்ணுறதை விட இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிவிட்டு மசாலா ஆட் பண்ணி குழம்புல ஆட் பண்ணி பாருங்கள், குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். கத்திரிக்காவும் தனியாக சாப்பிடலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஃப்ரை பண்ண கத்திரிக்காவை தனியாக ஒரு பிளேட்டில் சேஞ்ச் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ குழம்பு செய்கிறதுக்கு ஒரு கடாய் எடுத்து அதில் மூணு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஸ்பூன் அளவு கடுகு போட்டு பொரிஞ்சதுமே அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. வெந்தயம் பொன்னிறமாக ஆனதுமே கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருந்த பெரிய வெங்காயத்தை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை தூவிட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க வெங்காயத்தை. வெங்காயம் பொன்னிறமானதுமே நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஃப்ரெஷ்ஷாக வறுத்து அரைச்ச மசாலாங்கிறதுனாலேயோ என்னமோ இந்த ஜாரோட மூடி ஓப்பன் பண்ணுறப்பவே கம்ம கம்மன்னு ஸ்மெல்லு வந்தது. அப்படியே சாப்பிட்ட மாதிரி இருந்தது. இது கூடவே கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு நல்லா கிளறி விட்டுட்டு கொதிக்க விட்டுடுங்க. இப்போ புளிக்கரைசலை இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதி வந்ததுமே நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த கத்திரிக்காயும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ்க்கு சிம்மில் வச்சிங்க அப்படின்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சிட்டு டேஸ்ட்டான ஒரு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு உங்களுக்கு ரெடி ஆகிடும். இதில் நீங்கள் தேங்காய் ஆட் பண்ணாமல் செஞ்சிங்கன்னா தாராளமாக ஒரு ஃபைவ் டேஸ்க்கு கூட வச்சு சூடு பண்ணி சாப்பிட்லாம்.
ரொம்ப ப்ராசஸ் இருக்கிற இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்ப சட்டுன்னு செஞ்சிடலாம். இருக்கிற மசாலாஸ் எல்லாம் உள்ளே போட்டுட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டு ஒரு அடி அடிச்சுட்டு அப்படியே ஊற்றிட்டு கத்திரிக்காய் இவ்வளோ தூக்கி போட்டு வச்சிங்கன்னா அவ்வளோதாங்க, ஈஸியாக ஆகிடும். டேஸ்ட்டில் உங்களுக்கு எந்த ஒரு காம்ப்ரமைஸும் இருக்காது. ஸோ சூப்பராக செஞ்சிடலாம். இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு நான் நல்லா சுட சுட சாதம் போட்டுட்டு கூட ஒரு முட்டை வச்சு சர்வ் பண்ணேன். இந்த மாதிரி புளிக்குழம்பு வைக்கிறப்பெல்லாம் நான் சைடிஷ்க்கு வந்து புடலங்காய், சுரக்காய் இந்த மாதிரி கூட்டு தான் வைப்பேன். இன்றைக்கி நான் வச்சது வந்து பார்த்திங்கன்னா சுரக்காய் கூட்டு. பாருங்கள், அப்படியே ஒரு கத்திரிக்காவை எடுத்து சாப்பாட்டில் வச்சுட்டு குழம்பு தாராளமாக ஊற்றி எடுத்து பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அட்டாட்டா அட்டகாசமாக இருக்குங்க டேஸ்ட்டு. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய்.